கேட்கணும்.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்த பிரபஞ்ச சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. ஐயனே, இன்னைக்கு காலையில் கண்ட தவக்காட்சியில் தவத்தில் உக்காந்தோடனே வடக்கு வாசல் செல்வியம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருந்து இவர் சங்கரன் ஐயா ஒரு காவி உடை உடுத்தி ஒரு கோல் ஊனி வர்றாரு. அவர் பின்னாடி 4-5 பேர் வர்றாரு. ஆனால் கருப்பு உடை அணிஞ்ச மாதிரி இருக்குது பின்னாடி வர்றவங்கெல்லாம். அவர் அங்கேருந்து வர்றாரு, அவங்க பின்னாடி 4-5 பேர் வர்றாங்க.
ம்.
இப்படி கருப்பு உடை ஒரு 4-5 பேர் வர்றாங்க.
கருப்புடை சங்கரன் வராரா? கையில் குச்சி வச்சிருக்காரா?
குச்சி வச்சுருக்காரு, காவி உடை வச்சுருக்காரு, அணிஞ்சிருக்காரு.
ஆ
அவர் பின்னாடி வர்றவங்க கருப்பு உடையோடு வர்றாங்க. அப்படி ஒரு காட்சி கண்டேன்.
சரி, வேறு காட்சி
அதுக்கப்புறம் நான் தவத்தில் இருக்கும்போது சிவகுரு உள்ள சித்தர் பீடத்தில் நீங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே ஒரு சத்தம் எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு தவத்தில் இருக்கும்போது நீங்கள் ஐயா பேச உங்கள் குரல் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு எனக்கு.
தவத்தில் இருக்கையிலையா? ஆ
ஒரு 2 தடவை அதே மாதிரி அந்த குரல் கேட்டுச்சு எனக்கு. ஓம் அகத்தீசாய நமக.
வேறு எதுவும் பார்த்தீங்களா?
இல்லை.
உயர் இறை சபையில் நற்சீடனாக சபையிருக்கும் மண்டல்வனம் மாநகரில் அமர்ந்து இல்லாலோடு சித்தன் அருகாமையில் அமர வேண்டும் என்று அருள்நிலையாய் ஏற்று பெற்று சபையை ஏற்று பெற்று வந்தமர்ந்த சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சஷ்டி பெருவிழாவின் அற்புதமான ஆசிகளை வழங்கி பிரம்ம முகூர்த்த வேலைதனில் அமர்ந்து காண்கின்ற அற்புதமான தவ காட்சிதனில் சிவசபையை நாடி வந்து சிவசபையோடு அமர்ந்து சிவசபைக்குள் சித்தனுக்கு தொண்டுகள் செய்து சிவசபையில் தொண்டுகள் செய்து வலம் வருகின்ற சிவத்தின் நாமத்தை தாங்கி இருக்கக்கூடிய அச்சீடனுடைய உருவம் தன் கரமதில் தடியேந்தி ஆலயத்தின் பின்பிருந்து ஆற்றலாய் சபையினுடைய அற்புதமான அருள் திருவ காவல் பணிபுரியும் வடக்குவாய் செல்வி என்னும் ஏற்றம் கொண்ட பால திரிபுர சுந்தரியின் வடிவாய் அமர்ந்திருக்கும் அத்தேவியின் ஆலயத்தின் பின்னிருந்து அச்சீடன் வருவது போல் அவனுக்கு பின்பாக கருமை நிற உடையணிந்து சிலர் வருவது போல் கண்ட காட்சி. அக்காட்சியினுடைய மகத்துவம் என்ன, அக்காட்சியினுடைய அர்த்தம் என்ன என்று வினவும் சீடனே.
பாலதிரிபுர சுந்தரியினுடைய அற்புதமான ஆலயம் அமர்ந்திருப்பது அமைந்திருப்பது வண்டல்வனம் மாநகரில் என்ற பொழுதும் அது சூட்சமமாய் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்குள் தான் அத்திரிபுர சுந்தரி ஆலயம் வைத்து அமர்ந்திருக்கின்றாள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு அருள்நிலை ஆசிகளில் உரைப்பது போல் அருள் திருக்காவல் பணிபுரியும் என்று அச்சுந்தரியை அத்தேவியை அகத்தியன் உரைத்த பொழுதும் அவள் அமர்ந்திருப்பது சிவமகா வாலை சித்தனுக்குள் தான் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைதான் சித்தன், சித்தன்தான் சபை. வாலை சித்தன் என்ற நாமம் வழங்கியதே பால திரிபுர சுந்தரினுடைய அற்புதமான ஆற்றலை பெற்ற நிலைக்கு வழங்கியவன் எவனெனில் நீர் காட்சியாய் கண்டாய் அல்லவா, அவன் நாமம் கொண்ட இவன் என்று அகத்தியன் வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம்தான் வாலை சித்தன் என்ற நாமத்தினை சித்தனுக்கு வழங்கினான். அவன் வழங்கிய அந்நாமம் தாங்கியிருக்கக்கூடிய வடிவுடைய அம்பாள் அவனுக்குள் அமர்ந்திருக்க சிவத்தின் பின்பாக வருகின்றவர்கள் சிவமகா வாலை சித்தன் பின்னால் தான் வருகின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆலயத்தின் பின்பிருந்து வருவது போல் தெரிந்த தோற்றம் அவனுக்குள் இருந்துதான் சிவம் வருகின்றார். அவனுக்குள்ளிருந்து சிவம் வர அவனை பின்தொடர்ந்து வருபவர்கள் நீர் உரைத்தவாறு கருமை நிற உடை அணிந்திருந்தார்கள் அல்லவா? அக்கருமை நிற உடை அணிந்திருந்தவர்கள் வேறு எவரும் அல்ல, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய அருள் திருக்காவல் சைவ கருப்பு கணங்கள் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சைவ கருப்பினுடைய பல்வேறு பரிமாண நிகழ்வுகள் இவனோடு சிவனோடு காவல் புரிகின்றன. இவனுக்குள் இருக்கும் சீடர்களுக்கு அருட்கணங்கள் காவல் புரிகின்றன என்று சித்தன் உரைத்தான் அல்லவா, அகத்தியன் உரைத்தான் அல்லவா? அது நிதர்சனமான காட்சியாக கண்டாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கணப்பொழுதும் ஒவ்வொரு கணமும் சீடர்களை வலம் வருகின்றன. அது தலைமை காவல் பொறுப்புதனை ஏற்றிருக்கின்ற அற்புதமான அவன் கருப்பு நிலை கொண்டு இவனிடம் அனுமதி பெற்று அவன் கருப்பு நிலையாய் வந்த பொழுதும் இகலோகத்தில் படைக்கின்ற படையல்களையெல்லாம் கைவிட்டு எமக்கும் பிரபஞ்ச மகாசபையில் படைக்கின்ற சைவ படையல்களை தாருங்கள், எமக்கு ஒரு இடம் வேண்டும், தளம் வேண்டும் என்று கேட்டு அமர்ந்த சைவ நிலை கொண்ட கருப்புதான் அவன் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்திருக்காவல் கணங்கள் உன்னோடும் நீர் பணியாற்றுகின்ற தலமதிலும் சென்று வருகின்ற பயண காலங்களிலும் ஒன்றாக வருகின்றன. சிவத்தோடு வருகின்ற கருப்பு கணங்கள் சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்து உம்மோடு வருகின்றன என்கின்ற காட்சியைத்தான் இவன் உருவில் கண்டா என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
அற்புதமாக அசரீரி உரைகள் நீர் உரைத்தவாறு பேசுவது போல் இருப்பது பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள் சிவகூரையில்.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பில் சூட்சமத்தில் உரையாடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். சற்சங்கம் ஏறக்குறைய இன்னும் ஒரு 1, 2, 3 நாளிகை பொழுதில் நிறைவடைந்து விடும். ஆனால் சூட்சமத்தில் சற்சங்கம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவன் உரைத்தவாறு ஒவ்வொரு சீடனது ஆன்மாக்குள்ளும் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
அவ்வுரையைத்தான் நீ கண்டாய். இன்னொன்றும் உரைக்கின்றோம் அகத்தியன். ஒவ்வொரு இல்லங்களிலும் இருக்கக்கூடிய எம் சீடர்கள் அகத்திய நாமத்தினை சிவமகா வாலைச்சித்த நாமத்தினை உரைத்து கொண்டு தன்னால் பேசுவார்கள். வீட்டில் இல்லத்தில் பயந்து விட வேண்டாம். இல்லாள்களும் இல்லத்தில் உள்ளவர்களும் எதையோ பேசுவார்கள். உள்ளுக்குள் ஓடுகின்ற சற்சங்கம் உரையாடலாக கூட வெளியில் வரும். அது மதிமயங்கி பேசுகின்ற வார்த்தை அல்ல, கதிமாற்ற நிகழ்வு இகலோகத்திற்கு வழங்க பேசுகின்ற பேச்சென்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோகத்தின் கதிதனை மாற்ற வந்த பேச்சு அது மதிமயங்கி வரும் பேச்சல்ல என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறது.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பேச்சுகளைத்தான் நீர் உள்ளுக்குள் இருந்து கேட்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வுரையாடல் தான் இனி வரும் காலங்களில் வெளியில் வரும், தன்னை அறியாது வெளியில் வரும். அது வருகின்ற பொழுது இறை சூட்சம நூலாகத்தான் வெளியில் வரும் என்று ஆசி வழங்குகிறது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்சத்தோடு கலக்கின்ற பொழுது, சித்தனோடு வாழும் குருவோடு கலக்கின்ற பொழுது, நீர் அறியாது செய்கின்ற பணி, நீர் அறியாது உரைக்கின்ற வார்த்தை, அது நாமமாக மாறி, என் நாமமாக மாறி, இவன் நாமமாக மாறி உள்ளுக்குள் அது உரையாடலாக எழுமென்று அகத்தியன் ஆசி வழங்கி, உமக்கும் இல்லாளுக்கும் அற்புதமான ஆசி வழங்கி, அவள் சரீரமதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்க அத்தகைய குறை நிகழ்வுகளுக்கும் இவ்வாசியில் நாம் இணைந்தவாறு அவ்வினை அகல யாம் ஆசி வழங்கி அருள் நிகழ்வாய் அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்குறை தீர சரீரமதில் இருக்கும் குறைபாடுகள் தீர்ந்து அற்புதமாக நல் சுவாச நிலையோடு வளம் வருவதற்கு அகத்தியன் ஆசி வழங்கி மறைவு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வேற யாரும் தவக்காட்சிகளுக்காக தவத்தில் வந்த காட்சிகள்.